தொழு தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை இணை ஊரப்பணிந்திலன் ஒரு தவம் இளங்குனது அருள் மாற முனைதினம் தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை இணை ஊரப்பணிந்திலன் ஒரு தவம் இளம் உனது அருள் மாறா உரைவிடம் அருகில விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உளத்துழன் பின்னர் விடம் அருகில விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே உளத்துழன் பின்னர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்போடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெரி கயிரடு கதை கொடு பொறு போரே கலக்குறும் செயல் ஒழிவர வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கலக்குறும் செயல் ஒழிவர வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகெனில் வருவாயே கலக்குறும் செயல் ஒழிவர அழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகெனில் வருவாயே என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொள விழுக்குடைந்துமை யுகுதசை கழுகுண வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொள விழுக்குடைந்துமை யுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் உரி தினைத்தலம் தனில் நலகைகள் புதிகொள கொள விழு குடைந்து மயவுதை கழுகுண பிரித்த குஞ்சியர் என்னும் அவுணரை அமர் குறிவேலா மிகுத்த பண்பயுங்குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை கும மொழி முகடுழுனரை மிகுத்த பண்பயின் புயில் மொழி அழகிய கொடி சி கும் கும மொழி முகடுழுனரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயின் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும மூலை நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர்மறை முனி மூரை கொடு பூனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோட தினம் தினம் சதுர் முனி மூரை கொடு பூனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோட தினம் தினம் சதுர் முனி மூரை கொடு பூனர் சோரிந்தலர் போதிய எவின் சினத்தை நிந்தனை செய்யும் முனி தொழ மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மறை முனி முறை ஓடு போன சோரிந்தலர் பொதிய விண் அவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி வரதுழ மகிழ்வோனே தனத்த நந்தன வரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொருள் திகள் தனத்த நந்தன வரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழு்திகள் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண திருமாலே ந்தன என வரிகளின் அறிந்து விட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே